Welcome JSSruthilaya family. இன்னைக்கு நம்ம அபிராமி அந்தாதி பாடல்ல 27வது பாடல் பாடும் பொழுது நமது மனநோய் அகலும் என்கிறார்கள். உடைத்தனை
உடைத்தனை
வஞ்சப்பிறவி
மஞ்சப்பிறவி
உள்ளம் உருகும், உள்ளம்
உள்ளம் உருகும்
உருகும் அன்பு படைத்தனை, அன்பு படைத்தனை பத்ம பதயுகம், பத்ம பதயுகம் சூடும் சூடும் பணி எனக்கே, நீ எனக்கே.
அன்பு படைத்தனை பத்மபதயுகம் சூடும் பணிக்கே
அடைத்தனை
அனைத்தனை
நெஞ்சத்து அழுக்கை எல்லாம், நெஞ்சத்து அழுக்கை எல்லாம் நின்னருளால்,
நெஞ்சத்து அழுக்கை எல்லாம் நின்னருளா
நின்னருள் புனலால்
நின்னருள் புனலா
துடைத்தனை
துடைத்தனை
சுந்தரி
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 நின்னருள்
நின்னருள்
ஏதென்று
ஏதென்று
சொல்லுவதே
சொல்வதே
சொல்லுவதே சொல்லுவதே
சொல்லுவதே.
என்று அந்த அபிராமியை சுந்தரையாக பாடுகிறார் ஸ்ரீ அபிராமி பட்டர். இந்த ஸ்ரீ அபிராமி அன்னையின் அருள் அனைவருக்கும் கிடைத்து அவர்கள் மனநோய் நீங்க அந்த அம்மனை வணங்கி இந்த பாடலை நிறைவு செய்கிறோம். நன்றி.